அபான்ஸ் கிப்மஸ் கார்னிவல் தரும் பரிசுகளைக் கண்டு சாண்டாவை போல் நீங்களும் ஷாக் ஆகிடுங்கள்.
இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் இன்றைய பத்திரிகைகள் பார்வையோடு இணைந்திருக்கலாம். வழமை போலவே கைவசம் நான்கு பத்திரிகைகள் இருக்கிறது. முதலிலே வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக தையிட்டி விகாரைக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்ட ஐவர் போலீசாரால் கைது, சம்பவ இடத்தில் பதட்டம். தையிட்டி திசை விகாரை பகுதியில் நேற்று முன்னெடுக்கப்பட்ட அகிம்சை வழி போராட்டத்தில் போலீசாரின் செயற்பாடுகள் அங்கு பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இதன் போதும் போலீசார் வேலன் சுவாமிகள் உட்பட ஐவரை கைது செய்தமையால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது என்றும் இந்த கைது தொடர்பான புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக அந்த செய்தியை பார்க்கையில், தனியார் காணிகளில் அனுமதியின்றி சட்டவிரோதமாக கட்டப்பட்ட யாழ்ப்பாணம் தையிட்டி திசராஜ மகாவிகாரை விகாராதிபதியின் பதவி உயர்வை எதிர்த்து வலிகாமம் வடக்கு பிரதேச சபையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்துக்கு அமைய நேற்று போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தையிட்டி திச விகாரையின் விகாராதிபதி ஜின்தோட்ட நந்தராம தேரருக்கு பௌத்த கட்டமைப்பின் உயரிய அதிகாரியங்களை வழங்கும் நிகழ்வு புத்தசாசன சமயம் மற்றும் கலாச்சார அமைச்சர் சுனில் செனவி, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஆகியோரின் இணைத்தலைமையில் கொழும்பில் நேற்று நடைபெற்றது. அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் வலிகாமம் வடக்கு பிரதேச சபை உறுப்பினர்களால் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மக்களின் காணிகளில் சட்டவிரோதமாக விகாரையை அமைத்த விகாராதிபதி பதவிக்கு பதவி உயர்வு வழங்கும் அமைச்சர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவரின் செயற்பாட்டை கண்டித்து குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டத்துக்கு எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் பலாலி போலீசார் தடை உத்தரவை பெற்றதுடன் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல்வாதிகள் உள்ளிட்ட இருபத்தி ஒன்பது பேருக்கு எதிராக பெயர் குறிப்பிட்டு போராட்டத்தில் ஈடுபட தடை உத்தரவையும் பெற்றிருந்தனர். இந்த நிலையில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட வேளை விகாரையை அண்மித்த சூழலில் பெருமளவான போலீசார் மற்றும் கலகமடக்கும் போலீசார் குவிக்கப்பட்டனர். போராட்டக்காரர்கள் பேரணியாக பதாகையை தாங்கியவாறு விகாரை வீதியில் செல்ல முற்பட்ட வேளை அதனை போலீசார் தடுக்க முற்பட்ட போதும் அங்கு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. குறித்த போராட்டம் ஒரு அமைதியான போராட்டமாகவும் இங்கு எந்த விதத்திலும் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கப்படவில்லை. விகாரைக்குள் போராட்டக்காரர்கள் செல்லவும் இல்லை, விகாரைக்கு சேதம் விளைவிக்கவும் இல்லை. விகாரைக்கு செல்லும் வீதியை நாங்கள் அடாத்தாக எப்படி மறைத்து வைத்திருப்பீர்கள் என போலீசாருடன் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தர்க்கத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தர்க்கம் தள்ளுமுள்ளாக மாறவே போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த சிவகுரு ஆதீன முதல்வர் தவ திரு வேலன் சுவாமிகள், வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராசா நிரோஸ், வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் மூன்று உறுப்பினர்கள் என ஐந்து பேர் பலாலி போலீசாரினால் கைது செய்யப்பட்டனர். அதனால் போராட்ட களத்தில் அமைதியின்மை ஏற்பட்டது. கைதான ஐந்து பேரும் பலாலி போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டு வாக்குமூலம் சேகரிக்கப்பட்ட பின்னர் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் பதில் நீதவான் காயத்ரி அகிலன் முன்னிலையில் நேற்று மதியம் உட்படுத்தப்பட்டனர். கைதான ஐந்து பேரும் ஒரு லட்சம் ரூபாய் பிணையில் விடுவிக்கப்பட்டனர். இவர்கள் மீதான குறித்த வழக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டது என்று நேற்றைய போராட்டம் தொடர்பான அந்த செய்தி காணப்படுகிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் தையிட்டி போராட்டம் அத்துமீறிய போலீசார் வலுக்கும் கண்டனங்கள்.
தையிட்டியில் நேற்று அகிம்சை வழி போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மிலேச்சித்தனமாக கைது செய்யப்பட்டமைக்கு எதிராக பலரும் தங்களுடைய கண்டனங்களை தெரிவித்து வருகிறார்கள் என்று அது கட்டமிடப்பட்ட செய்தியாக அந்த செய்தி. தையிட்டி திச விகாரைக்கு விகாரை பிரச்சினைக்கு துரித தீர்வு புத்த சாசன அமைச்சர் தெரிவிப்பு. யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரை பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு பெற்றுக் கொடுக்கப்படும் என்று புத்த சாசனம் மதம் மற்றும் கலாச்சார விவகார அமைச்சர் சுனில் செனவி தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், மாகாண சபை தேர்தல் குறித்து மோடிக்கு தமிழரசு கட்சி கடிதம். மாகாண சபை தேர்தலை நடாத்துவது அனுர் அரசாங்கம் தொடர்ந்தும் பின்னடிப்பு செய்து வரும் நிலையில் தேர்தல் குறித்து அரசுக்கு அழுத்தம் பிரயோகிக்குமாறும் பாரத பிரதமர் நரேந்திர மோடியை கடிதம் வாயிலாக கேட்பதென Ilankai தமிழரசு கட்சி தீர்மானித்திருக்கிறார்கள் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும் காணப்படுகிறது. வவுனியாவில் மனைவியை கொன்ற கணவன் கைது என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், வவுனியாவில் வாழ்வெட்டு பத்தொன்பது வயது இளைஞன் பலி என்ற ஒரு செய்தியும், பிரதமர் ஹரிணி கிளிநொச்சி விஜயம் புளியம்பொக்கணையிலும் வழிபாடு என்று வழிபாடு தொடர்பான புகைப்படமும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல காற்றின் தரம் கணிசமான அளவு பாதிப்பும், வடக்கு மாகாணம் உட்பட நாட்டின் முக்கிய மாகாணங்களில் கடந்த சில நாட்களாக காற்றின் தரம் கணிசமாக வீழ்ச்சியடைந்துள்ளதாக மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் ஊடக பேச்சாளர் கலாநிதி அஜித் குணவர்த்தன தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி. தற்போது காற்றின் மாசடைவு மட்டம் நூற்றி ஐம்பது முதல் இருநூறு வரை உயர்ந்துள்ளதாகவும் இது ஆரோக்கியமற்ற நிலையை குறிப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். எல்லை தாண்டிய வளிமாசு நகர்வும் தற்போது தீவிரமடைந்துள்ளது. வடகிழக்கு பருவக்காற்று ஆகியவற்றின் தாக்கமே இதற்கு முக்கிய காரணமாகும். கடந்த ஆண்டுகளிலும் இதே காலப்பகுதியில் இவ்வாறான நிலை அவதானிக்கப்பட்டது. நாடு முழுவதும் நிலவும் காற்றின் தரத்தை மத்திய சுற்றாடல் அதிகார சபை தொடர்ந்தும் கண்காணித்து வருகிறது. காற்று மாசுபாட்டினால் பாதிக்கப்படும் நிலையில் உள்ளவர்கள், சுவாச கோளாறுகள் உள்ளவர்கள், முதியவர்கள் மற்றும் சிறுவர்கள் இதனால் உடல்நல பாதிப்புகளை எதிர்கொள்ள நேரிடும். எனவே பாதிப்புகள் ஏற்படும் பட்சத்தில் உடனடியாக மருத்துவ ஆலோசனையை பெறுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது என்று அந்த செய்தி. இவைதான் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் அரசாங்கம் வழங்கும் நிதியை முறையாக பயன்படுத்துங்கள், மத்திய வங்கி ஆளுநர் தெரிவிப்பு. அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்கள் அரசாங்கத்தினால் வழங்கப்படும் நிவாரண நிதி மற்றும் வங்கிக் கடன்களை பெற்றுக் கொள்ளும் போதும் மிகவும் அவதானமாக செயற்பட வேண்டும் என மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய இன்றைய விளையாட்டு செய்திகளுக்குள் இங்கிலாந்துக்கு எதிரான ஆசிஸ் தொடர் மீண்டும் ஆஸ்திரேலியா வசமானது. ஆசிஸ் தொடரின் மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலிய அணி எண்பத்தி இரண்டு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றியிருக்கிறார்கள் என்ற செய்தியும், Ilankai கிரிக்கெட் தலைவர் பதவியிலிருந்து அசலங்க நீக்கம் என்ற செய்தியும், கில் வழியே சாம்சன் உள்ளே டி டுவெண்டி உலகக்கிண்ண தொடரில் இடம் பிடித்தார் சஞ்சு சாம்சன் என்ற செய்திகளும் விளையாட்டு செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் பிரதமர் ஹரிணி அமரசூரிய யுனிசெப் பிரதிநிதிகள் சந்திப்பு. அண்மைய பேரழிவால் பாதிக்கப்பட்ட பாடசாலைகளை மீண்டும் கட்டியெழுப்புவது குறித்தும் விவாதிக்க பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கும் யுனிசெப் பிரதிநிதிகளுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று முன்தினம் பிரதமர் அலுவலகத்தில் நடைபெற்றிருக்கிறது என்று புகைப்படம் தாங்கிய செய்தியாக அந்த செய்தியும், சட்டவிரோத சிகரெட்டுகளுடன் கட்டுநாயக்காவில் ஒருவர் கைது என்ற செய்தியும் காணப்படுகிறது.
வலம்புரியுடைய இன்றைய வெளிநாட்டு செய்திகளுக்குள் வானில் வட்டமிட்ட சீன போர் விமானங்கள் எச்சரிக்கை விடுத்தது தாய்வான். அதிகரிக்கும் போர் பதற்றம், தாய்வான் எல்லையில் வலம் வரும் போர்க்கப்பல் மற்றும் போர் விமானங்களினால் அந்த பகுதியில் பெரும் பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்ற செய்தியும், பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான் கானுக்கு மீண்டும் சிறை என்ற செய்தியும், வெனிசுலா கடற்பரப்பில் மீண்டும் எண்ணெய் கப்பல் பறிமுதல் எச்சரிக்கும் அமெரிக்கா என்ற செய்திகள் வெளிநாட்டு செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் தெரிவு செய்யப்பட்ட நலிவுற்ற குடும்பங்களுக்கு தேசிய லொத்தர் சபையினால் நுளம்பு வலைகள் வழங்கி வைப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி காணப்படுகிறது. வலம்புரி பத்திரிகைக்கான கீதத்தை ஆக்கி அதை இசையமை இசையமைத்து தந்த ஆசிரியர் நவாலியூர் சாந்தகுமார் அவர்கள் நேற்று முன்தினம் வலம்புரி அலுவலகத்தில் வைத்து கௌரவிக்கப்பட்ட வேளை என்று அந்த கௌரவிப்பு தொடர்பான புகைப்படமும் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. மன்னாரில் கொத்து ரொட்டி அளிப்பு. உணவகம் ஒன்றில் கொத்து தயாரிக்க பயன்படும் மூலப்பொருளான ரொட்டி ரொட்டியினை ஜூரியா பேக் ஒன்றில் சுருட்டி கொத்து தயாரிப்பதற்காக வைக்கப்பட்டிருந்த நிலையில் சுகாதாரத்துறையினால் அளிக்கப்பட்டிருக்கிறது. மன்னார் மூர் வீதியில் அமைந்துள்ள உணவகம் ஒன்றில் நேற்று முன்தினம் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு நடவடிக்கையின் போதே இது தெரிய வந்திருக்கிறது. குறித்த உணவகம் அனுமதியின்றி இயங்கி வந்ததுடன் உணவகத்தில் பணிபுரியும் நபர்கள் சுகாதார அனுமதி பெற்றுக் கொள்ளாமையும் கண்டறியப்பட்டிருக்கிறது. அத்துடன் குறித்த உணவகத்தில் அசுத்தமான முறையில் உணவுகள் தயாரிக்கப்பட்டமை, உணவுகள் களஞ்சியப்படுத்தப்பட்டமை, கழிவுநீர் ஒழுங்காக வெளியேற்றப்படாமை, உணவு தயாரிப்பவர்கள் கையுறை தலையுறை பயன்படுத்தாமை போன்ற பல்வேறு குறைபாடுகள் அடையாளப்படுத்தப்பட்ட நிலையில் குறித்த உணவகத்துக்கு எதிராக பல்வேறு பிரிவுகளில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. பிள்ளைகளை கலைத்துறையில் ஈடுபடுத்த வேண்டும், யாழ் அரசு அதிபர் பிரதீபன் வேண்டுகோள். பெற்றோர்கள் தமது பிள்ளைகளை கலைத்துறைகளில் ஈடுபடுத்த வேண்டும் என யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மா பிரதீபன் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், ரயில் பயணச்சீட்டு கட்டணம் மீளப்பெறும் வசதிகள் விரைவில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க. தொடருந்து பயணச்சீட்டு கட்டணத்தை மீளப்பெறும் வசதிகள் விரிவுபடுத்தப்படும் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், அதே போல மக்களின் இயல்பு வாழ்க்கையை மீட்க ஐநா சனத்தொகை நிதியம் தயார் என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக எங்கள் பிரச்சனையை டெல்லிக்கு கூற வேண்டும். அரசியல் ராஜதந்திரம் என்பது நம் Tamil அரசியல் தரப்புகளிடம் பூச்சியமாகவே உள்ளது. இதை நாம் கூறும்போது பூச்சியம் என்று கூறுவதை விட எதிர்கணியத்தில் உள்ள உள்ளது என்று தான் கூற வேண்டும். சரி, நீங்கள் முணுமுணுப்பதும் நமக்கு தெரிகிறது. நாம் ஒரு காலத்தில் ஈழத்தமிழர்களின் விவகாரம் தமிழகத்தினூடாக இந்திய மத்திய அரசை சென்றடைய வேண்டிய நிலைமை இருந்தது. தவிர தமிழகத்தின் முதன்மை கட்சிகளான திமுக மற்றும் அதிமுக என்பன இந்திய மத்திய அரசில் செல்வாக்கு செலுத்தி இருந்தன. உண்மை, அன்னை இந்திரா காந்தியின் ஆட்சிக்கு தமிழகத்தின் முதல முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆரின் ஆதரவு இருந்தது. அதே போல மன்மோகன் சிங் பிரதமராக இருந்த காலத்தில் கலைஞர் கருணாநிதியின் திமுக மத்தியில் பெரும் செல்வாக்கு பெற்றிருந்தது. எனினும் இரண்டாயிரத்தி ஒன்பது ஆண்டு வன்னி பெருநிலப்பரப்பில் தமிழின் அழிப்பு நடந்தபோது அதனை தடுத்து நிறுத்தக்கூடிய வலிமை அன்றைய தமிழகத்தின் முதலமைச்சர் கலைஞர் மு கருணாநிதியிடம் இருந்ததாயினும் அவர் அதை செய்யவில்லை. இதை இன்னும் சுருக்கமாக கூறுவதானால் ராஜீவ்காந்தியின் மரணம் தமிழகத்தில் நடந்ததன் பின்னர் தமிழகத்தின் முதன்மை அரசியல் கட்சிகள் எங்கள் விடயத்தில் கரிசனை ஏற்றிருந்தது.
அதே நேரம் கலைஞர் கருணாநிதி, செல்வி ஜெயலலிதா ஆய தமிழகத்தின் முக்கிய ஆளுமைகள் மறைவுக்கு பின்னர் தமிழகத்தின் சமகால அரசியல் எங்கள் ஈழத்தமிழர் விடயத்தை ஒரு பொருட்டாக கருதவில்லை. அதே நேரம் தற்போது எங்கள் விடயத்தில் ஆளும் பாரதிய ஜனதா கட்சி ஈடுபாடு கொண்டுள்ளது. ஆம், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எங்களின் பிரச்சனைக்கு தமிழகத்தினூடாக அணுக விரும்பவில்லை. மாறாக அவர் நேரடியாக கையாள்வதிலேயே கவனம் செலுத்துகிறார். அதனாலேயே Ilankai க்கு வருகை தந்த பிரதமர் மோடி ரா சம்பந்தர் உள்ளிட்ட Tamil அரசியல்வாதிகளை சந்தித்த போதும் India வுக்கு வாருங்கள், அங்கு பேசுவோம் என கூறியிருந்தார். உலகம் முழுவதும் மதிக்கின்ற இந்திய பிரதமர் நரேந்திர மோடி விடுத்த அழைப்பை எங்கள் Tamil தரப்புகள் தவறவிட்டாரில் இவர்களிடம் ராஜதந்திரம் இருக்கிறதா என்ன? ஆக இப்போது இருக்கின்ற இந்திய அரசியல் சூழ்நிலையில் நாம் நமது பிரச்சனையை பிரதமர் மோ மோடியிடம் நேரடியாக எடுத்து கூறுவதுதான் பொருத்தமானது. இதை விடுத்து தமிழக அரசியல் தலைவர்களை சந்தித்து அவர்கள் ஊடாக இனப்பிரச்சினைக்கான தீர்வை வலியுறுத்துவது என்பது சாத்தியமற்றது என்ற உண்மையை உணர்ந்தாக வேண்டும். அதிலும் அடுத்த ஆண்டின் முற்பகுதியில் தமிழக சட்டசபை தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த நேரத்தில் நாம் தமிழக தலைவர்களை சந்திப்பது அவர்களின் தேர்தல் பிரச்சாரத்துக்கு உதவிமே அன்றி எங்கள் பசிக்கு தீனி ஆகாது என்று வலம்புரியுடைய ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நாட்டில் முன்மாதிரியான புதிய அரசியல் கலாச்சாரம் துளிர்த்து விட்டிருக்கிறது, அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரியினுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் ஏழு நாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையினுடைய கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தையிட்டி விகாரைக்கு எதிரான போராட்டத்தில் அமைதியின்மை, மத அரசியல் தலைவர்கள் ஐவர் கைது, பெருமளவிலான போலீசார் குவிப்பு, ஸ்ரீதரன் எம்பியும் தள்ளிவிடப்பட்டார் என்றவாறாக பல புகைப்படங்களை தாங்கி இங்கே இந்த செய்தி பிரசுரமாக இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தையிட்டியில் பொதுமக்களின் காரணிகளில் மன்னிக்கவும் காணிகளில் அமைக்கப்பட்ட திஸ்ஸ விகாரைக்கு எதிராக நேற்று நடத்தப்பட்ட போராட்டத்தில் பங்கேற்ற ஐவர் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டனர். இதனிடையே போராட்டம் ஆரம்பமாகும் முன்னரே அந்த பகுதியில் கலகமடக்கும் போலீசார் பெருமளவில் குவிக்கப்பட்டிருந்தனர். போராட்டத்தை அவர்கள் தடுக்க முனைந்தமையை தொடர்ந்து குழப்பமும் அமைதியின்மையும் ஏற்பட்டது. தையிட்டி திஸ்ஸ ரஜமக விகாரை அமைந்துள்ள பொதுமக்களின் காணி காணிகளை விடுவிக்க வேண்டும் என்றும் அந்த விகாரையின் விகாராதிபதிக்கு அதிகாரம் வழங்கப்படுத்துவதற்கும் எதிர்ப்பு தெரிவித்தும் நேற்று ஞாயிற்றுக்கிழமை விகாரைக்கு முன்பாக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டத்தில் பங்கேற்க பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல்வாதிகள் உட்பட இருபத்தி ஒன்பது பேருக்கு எதிராக போலீசார் பெயர் குறிப்பிட்டு தடை உத்தரவு பெற்றிருந்தனர். அந்த பட்டியலை போராட்ட இடத்தில் போலீசார் காட்சிப்படுத்தியிருந்தனர். போராட்டம் ஆரம்பமாகும் முன்னரே அந்த பகுதியில் பெருமளவில் கலகமடக்கும் போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். போராட்டத்தை ஆரம்பிக்க விடாமல் அவர்களை தடுக்க முனைந்தனர். இதனால் இரு தரப்பினருக்கும் இடையே முறுகல் நிலை ஏற்பட்டது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்வதனை காணக்கூடியதாக இருக்கின்றது. இங்கே இந்த தலைப்பின் கீழ் நேற்று போராட்ட களத்தில் இடம்பெற்ற கலகங்கள் தொடர்பான புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டிருப்பதனை காணக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையினுடைய முற்பக்க செய்திகளை பார்ப்போமானால், தையிட்டி விகாரை பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு வழங்கப்படும், அமைச்சர் சுனில் செனவி. தையிட்டி திசா திச விகாரை பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு பெற்றுக் கொடுக்கப்படும் என்று புத்த சாசனம் மற்றும் கலாசார விவகார அமைச்சர் சுனில் செனவி தெரிவித்துள்ளார். தையிட்டி விகாரைக்கு எதிராக நேற்றைய முன்தின் நேற்றைய தினம் போராட்டம் நடைபெற்றது. இது தொடர்பில் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பிய போதே அமைச்சர் மேற்கண்டவாறு கூறினார். மேலும் தையிட்டி திச விகாரை பிரச்சினைக்கு விரைவில் தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளோம். எனினும் விகாராதிபதிக்கு பௌத்த கலாச்சாரத்தின் அடிப்படையில் வழங்கப்படும் சான்றிதழே வழங்கப்படுகின்றது. இது பாடசாலை உள்ளிட்ட இடங்களில் வழங்கப்படுவது போன்ற பதவி உயர்வு அல்ல என்றவாறாக அந்த செய்தி விரிவடைந்து செல்வதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக இங்கே முற்பக்க செய்திகளுக்குள் வவுனியாவில் வாள்வெட்டு பத்தொன்பது வயது இளைஞர் மரணம். குழுவாக சென்றவர்கள் மீது மற்றொரு குழுவினர் நடத்திய வாள்வெட்டில் பத்தொன்பது வயது இளைஞர் ஒருவர் உயிரிழந்தார். வவுனியா வீரபுரம் பகுதியில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக அந்த செய்தி விரிவடைந்து செல்வதனை காணக்கூடியதாக இருக்கிறது. புத்தூர் சந்தியில் விபத்து, இளைஞன் தலை சிதறி பலி, மற்றொருவரின் நிலை கவலைக்கிடம் என்றொரு செய்தியும், சீனாவின் முக்கிய தலைவர் நாளை Ilankai வருகிறார் என்றொரு செய்தியும் இங்கே பிரசுரமாகி இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக வறிய மக்களின் நலனுக்காகவே ஜனாதிபதி நிதியம் பயன்படும், கிளிநொச்சியில் பிரதமர் கருணி தெரிவிப்பு என்றவாறாக ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி இங்கு பிரசுரமாகி இருப்பதனை காணலாம். எமது அரசாங்கம் ஜனாதிபதி நிதியத்தை முற்றுமுழுதாக வறிய மக்களின் நலனுக்காகவே பயன்படுத்தும், இவ்வாறு தெரிவித்துள்ளார் பிரதமர் கருணி அமரசூரியர். ஜனாதிபதி நிதியத்தால் நடைமுறைப்படுத்தப்படும் காப்போத்த உயர்தர பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற வடக்கு மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்வு நேற்று கிளிநொச்சி இரணைமடு பகுதியில் இடம்பெற்றது. இதில் பங்கேற்ற போதே பிரதமர் கருணி அமரசூரிய இவ்வாறு தெரிவித்திருப்பதாக இங்கே புகைப்படம் தாங்கியவாறு அந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக இன்று முதல் யாழ்ராணி ரயில் சேவை. யாழ்ப்பாணம் அனுராதபுரம் இடையிலான யாழ்ராணி ரயில் சேவை இன்று திங்கட்கிழமை முதல் ஆரம்பமாகிறது. இதன்படி இன்று முதல் காங்கேசன் துறையிலிருந்து அனுராதபுரம் வரை தினமும் ரயில் சேவைகள் நடைபெறும். காங்கேசன் துறையிலிருந்து காலை ஆறு மணிக்கு புறப்படும் யாழ்ராணி ரயில் முற்பகல் பத்து பதினேழு மணிக்கு அனுராதபுரத்தை அடையும். இதேபோன்று பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு அனுராதபுரத்திலிருந்து புறப்பட்டு மாலை ஆறு ஐம்பத்தி மூன்று மணிக்கு காங்கேசன் துறையை வந்தடையும் என்று Ilankai புகையிரத சேவை திணைக்களம் அறிவித்திருக்கின்றது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. தொடர்ச்சியாக இங்கே முற்பக்க செய்திகளை பார்ப்போமானால், வரும் இருபத்தி எட்டாம் திகதி முதல் வடக்கு கிழக்குக்கு மழை என்றொரு செய்தியும், வடக்கில் காற்றின் தரம் மிக மோசம், வடக்கு வடமத்திய வடமேல் மேல் மாகாணங்களில் கடந்த சில நாட்களாக காற்றின் திறம் காற்றின் தரம் மிக மோசமாக உள்ளது என்று சுற்றாடல் அதிகார வானிலை அவதானிப்பு அறிக்கையின் விவரம் தெரிவித்துள்ளது என்றவாறாக இந்த செய்தி விரிவடைந்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கலாம். இவைதான் இன்றைய நாளுக்குரிய ஈழ நாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் உட்பக்க செய்திகளுக்குள் நகரும் பொழுது Tamil அரசு சமத்துவ கட்சிகளின் தலைவர்கள் நேற்று சந்தித்தனர் என்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாக இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாட்டில் புதிய கலாசாரம் ஏற்படுத்தப்பட்டு வருகிறது, அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு என்ற ஒரு செய்தியும், திருவாக திருவாசக அரண்மனையில் திருவாசகம் முற்றோதல் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரமாக இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. சுகாதாரமற்ற முறையில் இயங்கிய உணவகம் மீது வழக்கு தாக்கல். கொத்துரொட்டி தயாரிப்பதற்கான ரொட்டிகளை உரைப்பையில் வைத்திருந்த உணவகம் மீது அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். மன்னார் மூர் வீதியில் உள்ள உணக உணவகம் ஒன்றின் மீதே இவ்வாறு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் குறித்த உணவகத்தை பொது சுகாதார பரிசோதகர்கள் சோதனையிட்டனர். அனுமதியின்றி இயங்கி வந்த இந்த உணவகத்தில் சுகாதாரமற்ற முறையில் உணவுகள் தயாரிக்கப்பட்டமை அவதானிக்கப்பட்டது. கொத்துரொட்டி தயாரிப்பதற்கான ரொட்டிகள் உரைப்பையில் வைக்கப்பட்டிருந்ததனை அடுத்து அந்த சுகாதார மற்ற முறையில் இயங்கிய உணவகம் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தி விரிவடைந்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக பேராதனை பல்கலையின் மூன்று பீடங்கள் இருபத்தி ஒன்பது அன்று ஆரம்பம். டித்வா சூறாவளியால் தடைப்பட்டிருந்த பேராதனை பல்கலைக்கழகத்தின் மூன்று மூன்று பீடங்களின் கல்வி நடவடிக்கைகள் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி ஆரம்பமாக உள்ளது. கால்நடை மருத்துவ விஞ்ஞான பீடம், விவசாய பீடம், பல் மருத்துவ விஞ்ஞான பீடம் என்பவையும் அன்றைய தினம் திறக்கப்படவுள்ளன என்று பல்கலைக்கழக துணைவேந்தர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி இங்கே பிரசுரமாக இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக இணுவில் கிராம மக்களினால் வாகீஸ்வரன் கவிரவுப்பு என்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. இந்த புகைப்படத்தை புகைப்படம் தாங்கிய செய்தியை பார்ப்போமானால், உலக புகழ்பெற்ற கவித்துவ கலைஞர் அருள்பரன் வாகீஸ்வரனை கௌரவிக்கும் விழா நேற்று முன்தினம் இடம்பெற்றது. இணுவில் அறிவாலயத்தில் இணுவில் கலை சமூகத்தின் ஏற்பாட்டில் இந்த கௌரவிப்பு விழா நடைபெற்றது. நிகழ்வின் ஆரம்பத்தில் இணுவில் பரராஜசேகர பிள்ளையார் ஆலயத்திலிருந்து வாகீஸ்வரன் அவரின் பெற்றோர் மற்றும் விருந்தினர்கள் அழைத்து வரப்பட்டனர். இணுவில் கந்தசுவாமி ஆலயம் முன்பாக வாகீஸ்வரனுக்கு வேல் வழங்கப்பட்டது. தொடர்ந்து இணுவில் அறிவாலயத்தில் நிகழ்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது என்றவாறாக அந்த செய்தி விரிவடைந்து செல்கின்றது. தொடர்ச்சியாக இங்கே Ilangai டிஜிட்டல் மயமாக்கலுக்கு உலக வங்கி ஐம்பது மில்லியன் டாலர்கள் வழங்கி வழங்கியுள்ளது என்றவாறாக ஒரு செய்தியும், கடலில் நீராடி கொண்டிருந்த வெளிநாட்டு பிரஜை மரணம் என்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. மறைத்து வைக்கப்பட்ட ஐம்பத்தி மூன்று கிலோ கஞ்சா சிக்கியது என்ற ஒரு செய்தியும், மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் இயங்கிய விய விபச்சார விடுதி முற்றுகை. கொழும்பு கொள்ளுப்பட்டி பகுதியில் மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் இயங்கி வந்த விபச்சார விடுதி ஒன்று சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமை இரவு கொழும்பு தெற்கு குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக மன்னாரில் கடைகள் ஏல விற்பனை மூலம் நான்கு கோடி ரூபாவை தாண்டியது வருமானம் என்றொரு செய்தியும், மக்களுக்கு உதவ முடியவில்லை என்றால் நானும் பதவியை ராஜினாமா செய்கிறேன், அதிகாரிகள் மீது ரஜீவன் எம்பி குற்றச்சாட்டு என்றவாறாக ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. பேரிடரை எதிர்கொள்ளுதல், நல்லூரில் வெள்ளம், யாழ் பல்கலைக்கழகத்தில் விசேட கருத்தமர்வு ஒன்று நேற்று இடம்பெற்றிருப்பதாக அந்த செய்தி இங்கே தொடர்ந்து செல்கின்றது. தொடர்ச்சியாக இங்கே பார்ப்போமானால், அரசு மக்களின் பிரச்சனைகளை புரிந்து தீர்வு வழங்க வேண்டும், நாமல் ராஜபக்ச தெரிவிக்கின்றார். அரசாங்கம் வெறும் மேடை பேச்சுக்களுடன் நின்று விடாமல் களத்துக்கு சென்று மக்களின் உண்மையான பிரச்சனைகளை புரிந்து கொண்டு தீர்வுகளை வழங்க முன்வர வேண்டும் என்று நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்வதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக இங்கே மட்டக்களப்பில் வேகமாக டெங்கு பரவல் அதிகரிப்பு, சுற்றுச்சூழல் தூய்மையை பேணுமாறு மக்களுக்கு சுகாதாரத்துறை கோரிக்கை. மட்டக்களப்பு மா மட்டக்களப்பு மாவட்டத்தில் டெங்கு நோய் தாக்கம் வேகமாக அதிகரிக்கும் நிலை காணப்படுவதனால் மக்களை தமது சுற்றுச்சூழல்கள் தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்களத்தின் பணிப்பாளர் ஆர் முரளீஸ்வரன் கோரிக்கை விடுத்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக இங்கே கிழக்கு மத்திய மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என்றவாறாக ஒரு செய்தியும், கற்கள் சரிந்து விழுந்ததில் ஆறு குடும்பங்கள் இடம்பெயர்வு என்ற ஒரு செய்தியும், மண் மேட்டில் மோதி பாரவூர்தி விபத்து என்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாகி இருக்கின்றதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் ஈழநாட்டு பத்திரிகையினுடைய இறுதிப்பக்க செய்திகளை பார்ப்போமானால், பதிமூன்றாம் திருத்தத்திற்கு அப்பாலும் அதிகாரங்களை பகிர வேண்டும், திஸ்ஸ விதாரண தெரிவிப்பு. பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்திற்கு அப்பால் சென்று நாட்டின் அனைத்து இன மக்களும் கௌரவத்துடனும் சம உரிமையுடனும் வாழக்கூடிய அதிகார பகிர்வு முறையை உருவாக்க வேண்டும் என்று லங்க சமசமாஜ கட்சியின் பொதுச் செயலாளர் பேராசிரியர் திஸ்ஸ விதாரண தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை இங்கே அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஆளும் கட்சி எம்பிக்கு எதிராக போலீஸ் அலுவலர் அலுவலர் குற்றச்சாட்டு என்ற ஒரு செய்தியும், ஜனவரியில் எரிபொருள் விலை திருத்தம் குறித்து முடிவு இல்லை என்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. இவைதான் இன்றைய நாளுக்குரிய ஈழ நாட்டு பத்திரிகையினுடைய முக்கியமான செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் உதயன் பத்திரிகையின் பத்திரிகை கண்ணோட்டத்தோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையுடைய பிரதான தலைப்பு செய்தியாக தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவி சட்டவிரோத விகாரைக்கு எதிராக அமைதியாக போராடியோர் கைது, பெருந்தொகை போலீசார் குவிப்பு, போராட்டக்காரர்கள் மீது தாக்குதல் என்று அந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பான செய்தி பிரதான செய்தியாக பிரசுரிக்கப்படுகிறது. முச்சந்தி முரளியுடைய கருத்தாக புது திஸ்ஸ விகார இல்லை, தேவையில்லாத பிரச்சனை உண்டாக்குற துஷ்ட விகாரை கண்டியலோ என்று முச்சந்தி முரளியினுடைய கருத்து பிரசுரிக்கப்பட்டுகிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் தனக்குரிய பொறுப்பை நிறைவேற்றுகிறது அரசும் ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு என்ற செய்தியும், கட்டுப்பாட்டை இழந்ததால் மோட்டார் சைக்கிள் விபத்து, இளைஞர் ஸ்தலத்தில் சாவு, புத்தூர் பிரதேசத்தில் சம்பவம் என்ற செய்தியும், பதினோரு இளைஞர்கள் கடத்தல் விவகாரம், ரவீந்திர விஜய குணரத்ன விடுவிப்பு, சட்டமா அதிபரிடம் மேன்முறையீடு என்ற செய்தியும், போதை விற்பனை மையமாக மாறியது பல்கலைக்கழக பீடம், பிரதமர் ஹரிணி வருத்தம் என்ற செய்திகளும் உதயனுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழுடைய உட்பக்க செய்திகளுக்குள் ரணில் சஜித் துருவங்கள் விரைவில் நேரடி சந்திப்பு, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் ஆகியோர் விரைவில் நேரடியாக சந்திக்க இருக்கிறார்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. மக்களை பாதிக்கிறது முறையற்ற நிர்வாகம் நாமல் சுட்டிக்காட்டுகின்ற செய்தியும், போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு தகவல்களை கசியவிட்ட அதிகாரிகள் விசாரணைகள் ஆரம்பம். கடலில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடும் படகுகளை கண்காணிக்கும் உயர் தொழில்நுட்ப தரவுகள் மற்றும் ரகசிய தகவல்கள் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு கசிந்துள்ளமை தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. உதயனுடைய ஆசிரியர் தலையங்கமாக தக்கன பிழைத்தல் தகாது என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. அதேபோல செயல் வடிவம் பெறாத பிரேரணைகள் சாகவச்சேரி பிரதேச சபை அசண்டை உறுப்பினர் குற்றச்சாட்டு. சாகவச்சேரி பிரதேச சபை ஆரம்பிக்கப்பட்டு இதுவரையான காலப்பகுதியில் பல கோரிக்கைகளும் பிரேரணைகள் பிரேரணைகளும் சபையில் முன்வைக்கப்பட்டும் நிறைவேற்றப்பட்ட போதும் செயற்படுத்தப்படாமல் கால நீடிப்பு செய்யப்பட்டு வருகிறது என்றும் சாகவச்சேரி பிரதேச சபை உறுப்பினர் சிவபாதம் சுட்டிக்காட்டியிருக்கிறார். பிரதேச சபையின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பட்ஜெட் இறுதி வாக்கெடுப்பு அமர்வில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார் என்ற செய்தி. கடைகள் ஏல விற்பனை குவிந்தது அதிக வருவாய், மன்னார் நகரசபை தெரிவிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. கஞ்சாவுடன் கைதானவருக்கு தடுப்பு காவல், பருத்தித்துறை போலீஸ் பிரிவில் சம்பவம் என்ற செய்தியும். டெல்லியில் பனிமூட்டம். இந்திய தலைநகர் டெல்லியில் குளிர்காலத்தில் காற்று மாசு அதிகரித்தமை அடுத்து இருநூற்றி இருபத்தி எட்டு விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. டெல்லி டெல்லியில் பல்வேறு பகுதிகளிலும் காற்று மாசு காரணமாக பனி போர்வை போர்த்தியது போல காட்சி அளிக்கிறது. இதனால் காலையிலேயே வாகனங்கள் முகப்பு விளக்குகளை எரிய விட்டபடி செல்லும் நிலை உருவாகியுள்ளதோடு மேலும் பல பகுதிகளிலும் காலையிலேயே பனிமூட்டம் அதிகரித்துள்ளது. டெல்லியில் பனியடர்ந்த சூழலால் தெளிவற்ற வானிலை ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக டெல்லி விமான நிலையத்தில் நூற்றி முப்பத்தி ஆறு நூற்றி முப்பத்தி ஒரு விமானங்களின் புறப்பாடு மற்றும் தொண்ணூற்றி ஏழு விமானங்களின் வருகை என நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல உதயன் பத்திரிகையினுடைய இறுதி பக்க செய்தியாக டித்வா புயலால் பாதிக்கப்பட்டோருக்கு இழப்பீடுகளை விரைவுபடுத்துக ஜனாதிபதி பணிப்பு. டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை மீள கட்டி எழுப்புவதற்கு அவர்களுக்கு வழங்கப்படும் உதவி கொடுப்பனவுகள் மற்றும் இழப்பீடுகளை விரைவுபடுத்தி வழங்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. இவைதான் உதயன் நாளிதழுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைய நாளுக்குரிய தினக்குரல் பத்திரிகையின் பத்திரிகை கண்ணோட்டத்தோடு இணைந்திருக்கலாம். இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய தலைப்புச் செய்தியாக தையிட்டியில் போராட்டம், போலீசார் அட்டகாசம், போட்ட போராட்டக்காரர்களுடன் கடும் தர்க்கம் என்றவாறாக ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி இங்கே பிரசுரமாகி இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. திஸ்ஸ விகாரையின் விகாராதிபதி தோட்ட நந்தாராம தேரருக்கு பௌத்த கட்டமைப்பின் உயரிய அதிகாரிகள் அதிகாரங்களை வழங்கும் நிகழ்வு நேற்று புத்த சாசன சமய மற்றும் கலாசார அமைச்சர் சுனில் செனவி, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச, கலாசார விவகார அமைச்சர் சுனில் செனவி வழங்கி கௌரவித்தார். இதனை அடுத்து நேற்று அந்த இடத்திலே போராட்ட கழகங்கள் வெடித்தது. அதன் அது தொடர்பான புகைப்படங்கள் தாங்கிய செய்தியாக இன்றைய தலைப்புச் செய்தி தினக்குரல் பத்திரிகையிலே பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக இங்கே கைதான ஐவருக்கும் நீதிமன்ற பிணை. தையிட்டி விகாரைக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்களில் கைது செய்யப்பட்ட ஐந்து நபர்களுக்கும் மல்லாகம் நீதிவான் நீதிமன்றினால் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். தையிட்டி திஸ்ஸ விகாரைக்காக அடாத்தாக கையகப்படுத்தப்பட்டுள்ள தனியார் காணிகளை விடுவிக்குமாறும் விகாராதி விகாராதிபதியின் வழங்கப்படும் கௌரவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் நேற்றைய தினம் இடம்பெற்ற போராட்டத்தினை அடுத்து கைது செய்யப்பட்ட ஐவருக்கும் நீதிமன்ற பிணை வழங்கியிருப்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்வதனை காணக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக இன்று Ilankai வரும் ஜெய்சங்கர் ஜனாதிபதி பிரதமருடனான சந்திப்பு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரமாகி இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. புதிய பயங்கரவாத தடை சட்டத்தில் முன்பை விடவும் பயங்கரமான மோசமான உள்ளடக்கம் முற்றாக எதிர்ப்பதாக சுமந்திரன் அறிவிப்பு என்றவாறாக ஒரு புகைப்படம் தங்கிய செய்தி இங்கே பிரசுரமாகி இருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் பயங்கரவாத தடை சட்டத்தை பதிலீடு செய்யும் வகையில் அரசாங்கத்தினால் புதிதாக வெளியிடப்பட்டிருக்கும் வரைவில் முன்னைய திருத்தச் சட்ட மூலங்களை விடவும் மோசமான விடயங்கள் உள்வாங்கப்பட்டிருப்பதாக சுமந்திரன் எம்பி சுட்டி காட்டியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்வதனை காணக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக இங்கே பதினோரு இளைஞர்கள் காணாமல் ஆக்கப்பட்ட விவகாரம், தலைமை பாதுகாப்பு அதிகாரி விடுவிக்கப்பட்டதில் சிக்கல் என்றவாறாக செய்திகள் பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளுக்குரிய தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன.